பாடல் எண் ஒன்று பாலோ தேனோ பலவுறு சுழையது திருவாரூர் திருப்புகள் ராகம் பிரியா தாளம் ஆதி

சுரார் மாலார் மலார் மன்னில் கலைமார் கோதா சிலார் கதிமாதி குலவிய் கோடார் கோட இனில் உலைக் குமரிமுன் அபுழ்பார் Buh-bye! Bye! பாடல் எண் ஐநூற்று ஒன்று பாலோ தேனோ பலவுறு சுழையது திருவாரூர் திருப்புகள் பாலோ தேனோ பலவுரு சுளையது தானோ வானோர் அமுதுக்குல் களைரச பாகோ ஊனோடு உருகிய மகன் உணவருள் ஞான பாலோ பாலோ தேனோ பலாப்பழத்தில் உள்ள சுளைதானோ தேவர்கள் உண்ணும் அமுதம்தானோ கரும்பு ரச வெள்ளப்பாகோ ஊன் ஒன்றுபட்ட குழந்தையாக அவதரித்த அல்லது ஊன் ஊருக்கு பாடிய மகன் திருஞானசம்பந்தர் உண்ணும்படி தேவி அருளின ஞான பால்தானோ வேரோ மொழியென அடுகொடு வேலோ கோலோ விழியென முகமது வானோ வானூர் நிலவுகோலென மகன் மகிழ்வேனை வேறு வேறு ஏதாவதோ மகளின் மொழியென்றும் கொடு கொல்லுதலை கொண்ட வேல்தானோ அம்புதானோ அவர்களின் கண்கள் என்றும் முகமானது பானுவோ சூரிய ஒளியதோ ஆகாயத்தில் ஊர்ந்து செல்லும் சந்திர ஒளியோ என்றும் பெண்கள்பால் பால் மகிழ்ச்சி கொள்ளும் நான் நாலாம் ரூபா கமல ஷண்முக ஒளியேதோ மா தோம் எனதகம் வளரொளி நானோ நீயோ படிகமொடு ஒளிர் இடமது ஜோதி பல உருவம் கொண்ட உருவத்தனே தாமரை போன்ற ஆறுமுக ஒளியே வேறு எதுவோ மா தோம் எனதகம் பெரும் குற்றம் கொண்ட என்னுடைய மனத்திலே வளர்கின்ற ஜோதியே நானோ நீயோ போல் விளங்கும் இடம் அது ஒரு ஜோதி நாடோ வீடோ நடுமொழி என நடு தூணோ தோளா சுரமுக கனசபை நாதா தாதா என உருகிட அருள் புரிவாயே நாடுதானோ அல்லது மோட்ச வீடோ நடுநிலைமையான உண்மையை மொழி என்று வேண்டி நடுவில் உள்ள தூணுக்கு சமமான தோள்களை உடையவனே தேவர்கள் முன்னிலையிலே பெருமிதங்கிய சபையிலே நாதனாய் விளங்குபவனே தாதா கொடையாளனே அல்லது உனது திருவுரை தாத்தா கொடு தா என்று என் மனம் உருகுமாறு திரு புரிவாயாக மாலாய் வானோர் மலர் மழை பொழிய அவதாரா சூரா என முனிவர்கள் புகழ் மாயா ரூபா ஹரஹர சிவசிவ என ஓதா காதல் போண்டவராய் தேவர்கள் பூமாரி பொழிய அவதாரா அவதரித்தவனே தோன்றியவனே சூரனே என்று முனிவர்கள் புகழும் மாயா ரூபனே அரஹர சிவசிவ என்று ஓதாமல் வாதாடூரோடு அலைக்கடல் கோகோ கோகோ என மலை வெடிபட மடிவு செய்தருளிய முருகோனே வாதாடி நின்ற அவுணர்களும் அவரது ஊரில் இருந்தவர்களும் அலைகடலும் கோகோ கோகோ என்று அலறவும் மலைகள் கிரவுஞ்சும் எழுகிரி வெடிபட்டு பொடியாகவும் வாழாலும் வேளாலும் அவர்களை அழிவு செய்தருளிய முருகனே சூலாள் மாலாள் மலர்மகள் கலைமகள் ஓதார் சீராள் கதிர்மதி குலவிய தோடாள் கோடார் இணை முலை குமரி முன் அருள் பாலா சூலாள் துர்கை மாலால் திருமாலுக்கு உரியவளாம் மலர்மகள் பூமகள் லட்சுமி கலைமகள் சரஸ்வதி இவர்கள் ஓதி நிற்கும் சீர்படைத்தவள் வீசும் நிலவின் ஒளி கொண்ட தோடு என்னும் அணியை அணிந்தவள் மலைபோன்ற கொங்கை இரண்டையும் உடைய குமரி தேவி முன்பு அருளோடு அளித்த குழந்தையே தூயாராயார் இது சுக சிவ பத வாழ்வாம் ஈனே வதிவம் என் உணர்வோடு சூழ் சீராரூர் மருவிய இமையவர் பெருமாளே பரிசுத்தமாக இருப்பவர்கள் இதுவே இத்திருவாரூர் வாழ்வே சுகமான சிவபத வாழ்வு இத்தலத்திலேயே நாம் இனி தங்கி வாழ்வோம் என்ற ஞான உணர்ச்சியோடு வந்து சூழ்கின்ற சிறப்புள்ள திருவாரூரில் சேர்ந்துள்ள தேவர்கள் பெருமாளே தேவர்கள் முன்னிலையிலே பெருமை தங்கிய சபையிலே நாதனாய் விளங்குபவனே குடையாளனே திருவருளை தாதா என்று என் மனம் உருகுமாறு திருருள் புரிவாயாக